வணக்கம். ஒரு எழுத்துச் சொல். மை, போ, ஓ, ஆ, தை, சோ, வா, தி, தா, கா, ஈ, கோ. இதெல்லாம் ஓர் எழுத்து சொற்கள். இதோடைய பொருட்களாக வந்து பார்க்கலாம். மீனிங்ஸ். அது நெருப்பு, நெருப்பு, நெருப்புக்கான ஓர் எழுத்துச் சொல் தீ. பசு, ஓரெழுத்து ஆ, ஆவினம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆ. சோலை, ஓரெழுத்து கா. அரசன், அரசன் என்றால் அரசனுக்குரிய ஓரெழுத்து கோ. அரசனுக்குரிய ஓரெழுத்து கோ. பூச்சி, பூச்சியோட ஓரெழுத்து ஈ, ஈ. செல், செல்கான ஓரெழுத்து போ, போ. கொடு, கொடுக்கான ஓரெழுத்து தா, தா. வருக, வா. சுவர், சுவர் என்றால் சோ. இதுக்கு இன்னொன்று மதில். சோனா மதில், மதில் சுவர். வியப்பு, வியப்பு, வியப்புக்கான ஒரு எழுத்து ஓ, ஓ. ஒரு தமிழ் மாதம். பன்னிரெண்டு மாதங்களில் ஒரு ஒரு எழுத்துக்கு வந்து தை, தை. ஒரு தமிழ் மாதம் தை. கருப்பு பூச்சு, அதாவது க மை, அதாவது கண்மை, கண்மை சொல்லுவோம் இல்லையா, அதான் வந்து கருப்பு பூச்சி. Thank, நன்றி.